வேட்டையாடு விளையாடு நேயர்களுக்கு நாம் விடுக்கும் ஒரு வேண்டுகோள், எங்களுடைய சேனல் வளர்ச்சிக்காக நீங்கள் உங்களால் முடிந்தவரை உதவுங்கள். அதற்கான QR கோடை நாங்கள் இங்கே கொடுத்திருக்கிறோம். நன்றி. தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது பாமக தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கொடுத்திருக்கின்ற அந்த பேட்டி, செய்தியாளர் சந்திப்பு. அதில் அவர் பல திடுக்கிடும் தகவல்களை தெரிவிக்கிறார். குறிப்பாக தன்னுடைய மகன் டாக்டர் அன்புமணி அவர்கள் தலைமை பண்புக்கே தகுதியற்றவர் என்பதாகவும், மற்றவர்களை மதிக்க தெரியாதவர் என்பதாகவும், சபை நாகரிகம் அறியாதவர் என்பதாகவும், 35 வயதிலேயே இவரை கேபினட் அமைச்சராக்கியது என்னுடைய மாபெரும் தவறு என்பதாகவும், பெற்ற தாயையே தண்ணீர் பாட்டிலை எறிந்து தாக்க முயன்றார் என்பதாகவும், காடுவெட்டு குரு அவர்களை கீழ்த்தரமாக நடத்தினார், அவமரியாதை செய்தார் என்பதாகவும் அவர் பல தொடர்ச்சியான குற்றச்சாட்டுக்களை அவர் மீது வைத்திருக்கிறார். இதை கேட்டு வன்னியர் பெருமக்கள், அந்த சமுதாயமே அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறது. ஒரு தந்தை தன்னுடைய மகனை குறித்து இப்படி பகிரங்கமாக அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டுக்களை கூறியிருக்கிறாரே என்று அவர்கள் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். இதே நேரத்தில் அன்புமணி அவர்கள் தன்னுடைய ஆலோசனை கூட்டத்தை தன் ஆதரவாளர்களோடு நடத்தி கொண்டிருக்கிறார் சோழிங்கநல்லூர். என்ன நடக்கிறது இங்கே கட்சியில்? இவர்கள் சொத்து தகராறா, கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற முனைப்பா என்றெல்லாம் கேட்கிற போது அதற்கான பதிலையும் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வெளியிடுகிறார். முன்பே நான் தடுத்தேன், அதிமுகவோடு கூட்டணி சேர வேண்டும் என்று நான் விரும்பினேன். அப்படி போயிருந்தால் நமக்கு 3-4 இடங்கள் கிடைத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்றும் நான் தெரிவித்தேன். ஆனால் இதையெல்லாம் கேட்காமல் அன்புமணியும் மருமகள் சௌமியாவும் என்னுடைய 2 காலையும் பிடித்து கொண்டு அழுதார்கள். அவர்கள் ஏற்கனவே பேசி வைத்து விட்டார்கள் அண்ணாமலையோடு, பிஜேபியோடு நாம் கூட்டணி சேர வேண்டும் என்பதாக. இது எனக்கு தெரியவே தெரியாது.
ஒரு நாள் பார்க்கிறேன், எழுந்து பார்த்தால் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் எங்கு பார்த்தாலும் கேட்கிறது என்னுடைய இல்லத்தில். என்னடா இது என்று எழுந்து பார்த்தால் அண்ணாமலையும் அவருடைய பரிவாரங்களும் வந்திருக்கிறார்கள். எனக்கு தெரியாமலே இவர்கள் இதற்கான ஏற்பாடுகளை செய்து என்னை அதில் சிக்க வைத்து விட்டார்கள். ஆகவே வேறு வழியில்லாமல் நான் அன்றைக்கு பிஜேபியோடு கூட்டணி வைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டேன் என்பதாக அவர் கூறியிருக்கிறார். இது மட்டுமல்ல, அவர் கோடிட்டு காட்டியிருக்கிறார், காடுவெட்டி குரு அவர்களை அவமானப்படுத்தியது ராமதாஸ் அன்புமணி என்பதாக. காடுவெட்டி குரு இருந்திருந்தால் இப்படியெல்லாம் நடந்திருக்குமா என்று அவர் கேட்கிறார். ஆக ஏற்கனவே காடுவெட்டியின் குடும்பம், குரு அவர்களின் குடும்பத்தினர் இவர்கள் மேல் வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கள் நிரூபணமாகி இருக்கிறது. காடுவெட்டி அவர்களின் மரணத்திற்கு மருத்துவ ரீதியாக அவரை கொலை செய்து விட்டார்கள் என்பதாக அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இன்னும் வன்னியர் சங்க கூட்டமைப்பின் தலைவராக இருக்கிற ராமமூர்த்தி அவர்களும் இதே குற்றச்சாட்டை கூறுகிறார். 1600 கோடி ரூபாய் பணம் அன்புமணியிடம் கைப்பற்றப்பட்டது, அந்த வழக்கு இருக்கிறது. பல நூறு கிலோ தங்கம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, அந்த வழக்கு இருக்கிறது. இவர்களுக்கு எப்படி இந்த பணம் வந்தது? ஒரே ஒரு முறை கேபினட் அமைச்சராக இருந்த அன்புமணிக்கு எத்தனை பணம் வந்திருக்கிறது என்று பாருங்கள். இவையெல்லாம் இப்பொழுது அம்பலத்திற்கு வருகிறது. ஆகவே வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காகவும் இன்னபிற நிழல் செயல்களிலிருந்து தப்பிப்பதற்காகவும் அவர் ஐயா மருத்துவர் ஐயா அவர்கள் உருவாக்கிய இந்த கட்சியை பிஜேபியிடம் அடகு வைத்து விட்டார். இதுதான் எழுப்பப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு. இதில் உண்மை இருக்கிறது என்பதை இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்களின் அந்த செய்தியாளர் சந்திப்பு உறுதியாக்கி இருக்கிறது. ஆகவே இனிமேலாவது வன்னிய அப்பாவி மக்கள் இவர்களை நம்பாமல் இவர்களின் பின் கண்ணை மூடிக்கொண்டு போவதை விடுத்து அவர்கள் விழிப்படைவார்கள் என்று நாம் கருதுகிறோம். ஏற்கனவே சொன்னது போல் அன்புமணி அவர்கள் அந்த மாநாட்டிலே கூறினாரே, நாம் அக்னி சட்டியிலே பிறந்தோம் என்கின்ற அந்த சனாதன கருத்துக்கு விடை கொடுங்கள். நாம் சத்திரியர் என்கின்ற அந்த வீணாய்ப்போன கனவுக்கு விடை கொடுங்கள். நிஜம் என்ன? நாம் பாட்டாளிகள், உழைப்பாளிகள். நாம் உழைத்தால்தான் நமக்கு சோறு என்பதை நீங்கள் கவனம் கொள்ளுங்கள். இந்த RSS பிடியிலே இன்றைக்கு அன்புமணி சிக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதற்கான ஆதாரங்கள் வெளியாகி இருக்கிறது. அவர் மீண்டும் அவரும் சௌமியா அன்புமணியும் இந்த கட்சியை கபலீகரம் செய்ய தயாராக இருக்கிறார்கள்.
அடகு வைத்துவிட தயாராக இருக்கிறார்கள் மறுபடியும். ஆகவே மருத்துவர் ஐயா அவர்களின் நியாயமான அந்த உணர்வுகளுக்கு நாம் மதிப்பளிக்கிறோம். அவர் கூறியபடி இந்த கட்சி அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் வருமானால் அதுதான் அந்த கட்சிக்கு எதிர்காலத்தை வகுக்கும். கட்சி துவக்கப்பட்ட போது சமூக நீதி, சமத்துவம் என்ற அனைத்து சமுதாயத்தினரையும் உள்ளடக்கிய அந்த கொள்கைகளை அவர் மீண்டும் முன்னெடுத்தால் இந்த கட்சி மீண்டும் தழைக்கும் என்று நாம் நம்புகிறோம். அந்த வகையில் அன்புமணி அவர்களை ஒதுக்கிவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய பயணத்தை தொடருமானால் அது வெற்றிகரமாக இருக்கும். அல்லது அன்புமணி அவர்கள் தயவு செய்து தன்னுடைய தந்தையாரோடு இணங்கி போக வேண்டும். அந்த கட்சி பிழைக்க வழிவகை செய்ய வேண்டும். இன்னொரு குற்றச்சாட்டும் இப்பொழுது எழுப்பப்படுகிறது மாவீரன் குரு அவர்களின் குடும்பத்தினரால். மாவீரன் குரு, காடுவெட்டி குரு அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது அவர் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். எனக்கு மருத்துவத்திற்காக நான் சிங்கப்பூர் போக வேண்டும் என்று கூறிய போது அதற்கு தடையாக இருந்த தகவல் வருகிறது. இப்படி கட்சிக்காக உழைத்தவரை கைவிட்டு அவருடைய உயிருக்கு உழை வைத்த அன்புமணியிடம் ராமதாஸ் அவர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அன்பிற்கு கட்சியை தன்வசப்படுத்த அன்புமணியும் சௌமியாவும் எதையும் செய்ய துணிந்திருக்கிறார்கள், துணிந்தவர்கள் என்பதை இந்த நேர்காணல்கள் வெளிப்படுத்துகிறது. இனி கட்சியின் எதிர்காலம் பாமக தொண்டர்களின் கையில் இருக்கிறது. அவர்கள் யாரை ஆதரிக்க வேண்டும் என்பதை நியாயமாக சிந்தித்து யோசித்து நல்ல முடிவை அவர்கள் எடுப்பார்கள். அதுதான் அந்த கட்சியின் வளர்ச்சிக்கும் ஐயாவின் கரத்தை வலுப்படுத்துவதே அவர்களின் ஒரே வழி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.